என்ன படிச்சிருக்கிறீங்க?
எம்பிஏ.
எம்பிஏ பண்ணியிருக்கிறீங்க. Right, okay. வரக்கூடிய கணவன் என்ன படிச்சிருக்கணும், எப்படி இருக்கணும்?
இல்லை, எது படிச்சிருந்தாலும் ஓகே தான் சார்.
எஸ்எல்சி படிச்சுட்டு வந்தால் ஒத்துக்குவேன்.
ஆ இல்லை இல்லை.
ஆ, அப்புறம் இந்த மாதிரி வேணும்னு கேளு. பி ப்ரொஃபஷனல் டிகிரி அல்லது பிஜி முடிச்ச பையனா பையனாக இருக்கணும்.
ஆ ப்ரொஃபஷ்னல் டிகிரி பண்ணியிருக்க பையனாக இருக்கணும்.
சரிப்பா,
அதுக்குரிய வேலையில் நல்ல கேரக்டர் இருக்கணும் ஃபஸ்ட்டு.
சரி. இப்போ வந்து சமையல்னு வரும்போது நீங்களா இல்லை அவங்களா? அது மாதிரி அவங்களே.
அவங்களே அவங்க அவங்க பண்ண.
அவங்க பண்ணுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க.
ஆ
ஓகே,
இன்னும் ஒரு ரெக்வஸ்ட் இருக்குது.
சொல்லுங்கம்மா.
வீட்டு வேலையும் அவரே செஞ்சால் நல்லாயிருக்கும்.
வீட்டு வேலை
ஆ
ஏன்னா இப்போ சர்வெண்ட் மேடெல்லாம் கிடைக்கிறது இல்லை, வந்தாலும் த- தங்க மாட்டேங்கிறாங்க. பாத்திரம் கத்திரம் தேய்ச்சா போதும், வே- வேற ஒன்றும் தேய்ச்சி வீடு பெருக்கி இது பண்ண மற்றபடி வேற ஒன்றும் பெருசாக.
ஆ பாத்திரம் தேய்ச்சா போதும். சோப் அலர்ஜி.
சோப்பு அலர்ஜி ஆகணும்.
ஆமாம், இந்த சோப்பு இந்த டிட்டர்ஜென்ட் எல்லாம் அலர்ஜி.
அது ஒண்டிதான் அலர்ஜி, வேற ஒன்றும் இல்லையாம்மா?
அது ஒன்று தான் அலர்ஜி.
ஆ,
அதையும் அவரே பண்ணிட்டாருன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
பார்க்குறேம்மா, நான் முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணுறேம்மா.
नमस्ते
स्तुपाय च नमो सोमाय च रुद्राय च नमस्ताम्राय च अरुणाय च शङ्काय च पशुपतये च नमो दुर्गाय च भीमाय च नमो वताय च दूरे वताय च नमो हन्त्रे च हनीयसे च नमो वृक्षेभ्यो हरिकेशेभ्यो नमस्ताराय नमः शम्भवे च मयोपवे च नमः शङ्कराय च मयस्कराय च नमः शिवाय च शिवतराय च नमस्ते प्रकृते च नमो वक्किरिकेभ्यो देवाहृदयेभ्यो नमो विक्षीणकेभ्यो नमो विचिन्तकेभ्यो नमः मीरतेभ्यो नमः मीपतेभ्यः त्रापेन्द्रसस्पते दरिद्रण्णैललोहिता येषां पुरुषाणां येषां वसूनां मापेन्वारोमो येषां ममते या ते वृद्धस्य मातनो शिवा विश्वाकभेषजी शिवा रुद्रस्य भेषजी तया नो मृडजीवते इमागं रुद्राय तपसे कवर्जिने जयद्वीराय स्मरामहे।
ஏன்டா அழுவுற?
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பைக் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டான். அவன் தான் அவன் ஃபேமிலியை ரன் பண்ணிட்டு இருந்தான். இப்போ அவன் இல்லைன்னு ஒன்று அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்னாலே அவங்களுக்கு பெருசாக எதுவும் ஹெல்ப் பண்ண முடியலன்னு நினைக்கிறப்ப தான் ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குடா.
டேய், இதுக்கு எதுக்குடா ஃபீல் பண்ற? உன் ஃப்ரெண்டு ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணுவானா?
பண்ணுவான்டா.
மச்சான், ஏடிஎம் கார்டு யூஸ் பண்றவங்களுக்கு பேங்க் மூலமா ரெண்டு லட்ச ரூபால இருந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி தராங்க.
என்னடா சொல்ற?
மச்சான், அவன் யூஸ் பண்ற கார்டோட சைஸை பொறுத்து அமௌண்ட் கூடும் குறையும். எக்ஸாம்பிளுக்கு மாஸ்டர், ரூபே, விசா அந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் கார்ட்ஸ் இருக்கு. அதோட எலிஜிபிள் பொறுத்து தான் நமக்கு டூ லேக்ஸ்ல இருந்து ஒன் க்ரோர் வரைக்கும் அமௌண்ட் ப்ராசஸ் பண்றாங்க.
இது எப்படி நான் கிளைம் பண்றது?
அவன் எந்த பேங்க் கார்டு யூஸ் பண்ணுறானோ அந்த பிரான்ச் மேனேஜரை கான்டாக்ட் பண்ணாலே போதும். அவங்களே இன்சூரன்ஸ் கவரேஜ் எவ்வளோ வருதோ அது கிளைம் பண்ணி தந்துடுவாங்க. இன்னொரு கண்டிஷன் இருக்கு.
அது என்ன கண்டிஷனு?
டேய், இந்த ஸ்கீம் அவன் இறந்து மூணு மாசத்துக்குள்ள கிளைம் பண்ணிடணும். அது மட்டும் இல்லாமல் அவன் இறக்கிறதுக்கு முன்னாடி மூணு மாசத்துக்குள்ள ஒரு ஏடிஎம் டிரான்சாக்ஷன் ஆச்சும் பண்ணியிருக்கணும்.
மச்சான், இப்படி ஒரு ஸ்கீம் உண்மையிலே இருக்குதா?
இது ரொம்ப வருஷமா இருக்குடா, நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. நீ ஏதாவது ஒரு நாலு பேருக்கு தெரியப்படுத்து.